அல்சருக்கு என்ன தீர்வு? அல்சர் தான் மலச்சிக்கலுக்கு காரணம். ஏன்னா அந்த உணவு மண்டலம் இருக்குல்ல, உணவு செரிமான மண்டலம், வாயில் புண்ணு இருக்கிறது. அப்போது வாயில் ஒரே நுண்ணிய புண்கள் நிறைய இருக்கும். அதான் அல்சர்னு நம்ம சொல்கிறோம். அந்த புண்கள் வந்து எல்லாருக்குமே இருக்கும், பெரும்பாலான மக்களுக்கு இருக்கும். புண்ணே இல்லாதவங்க இருக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட உணவை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்ம உணவு தப்பாக இருக்குது. புண்களை ஏற்படுத்துகிற உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். காரம் சாரமாக சாப்பிட்றது, மசாலா உணவுகள், உப்பு போட்டு சமைச்ச உணவுகள், மாமிசத்தை சாப்பிட்றது, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம சாப்பிடும்போது அவை அந்த உணவு மண்டலத்தில் வந்து உணவு செரிமான மண்டலத்தில் புண்களை ஏற்படுத்திடுது. அப்போ நுண்ணிய புண்கள், கண்ணுக்கு தெரிஞ்ச புண்கள், கண்ணுக்கு தெரியாத புண்கள், நிறைய புண்கள் வந்து வாயிலிருந்து ஆரம்பித்து தொண்டைக்குழி, அப்படி இறப்ப, அப்புறம் பெருங்குடல், சிறுகுடல், மலக்குடல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அந்த புண்கள் வந்து அதை அளவுக்கு அதிகமாச்சுனாக்கா அதை நம்ம அல்சர்னு சொல்கிறோம். அப்போ அளவுக்குள்ளே தான்ப்பா இருக்குது, அதனால இது நம்ம அல்சர்னு சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. ஆனால் அங்கே புண்ணு இருக்குது. புண்ணு இருந்தால் என்னாகும்? புண்ணில் கெட்ட திரவம் வடியும். கெட்ட திரவம் வடியுமா இல்லையா? அது அப்போ வந்து புண்ணுங்கிறது பல வருஷமாக இருக்குது. சின்ன வயசுலேருந்து நம்ம இந்த உணவு சாப்பிட்றோம். எந்த உணவு சாப்பிட்றோம்? இந்த மாமிச உணவு, மசாலா உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கோம். மிளகா, காரம், உப்பு போட்டு சமைச்ச உணவு, இந்த சமையல் உணவு, இதை சாப்பிட்றதுனால சிறு வயதிலிருந்தே அந்த புண்ணு இருக்குது. ஆனால் பலருக்கு அது அளவுக்கு அதிகமாக போகும்போது அல்சராக அறியப்படுகிறது. பல பெரும்பான்மையானவர்களுக்கு ஒரு 95% அளவுக்கு உள்ளே இருக்குது, சின்ன சின்ன புண்களாக இருக்குது. அளவுக்கு அதிகமாகாமல் அவங்க ஏதாவது உணவு முறை அது வந்து காரணமாக இருக்கலாம், அளவுக்கு அதிகமாக. அப்போ இந்த புண்களை எப்படி குணப்படுத்துறது அப்படின்னா, மருந்தை தேடி போகிறத விட உணவு மூலமாகவே பார்த்துக்கலாம். இன்னும் புண்கள் வர்றதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அல்சர் வர்றதுக்கு சூடு கூட கிடையாது. சூட்டாலேயும் புண்ணு வரும். நீங்கள் உடம்பு ஹீட் ஆயிடுச்சுனாலே அரிக்க ஆரம்பிச்சிடும், அரிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் அப்போ அரிச்சா என்ன ஆகும்? அங்கே புண்ணு வருதுல்ல, அது மாதிரி உடம்பு ஹீட் ஆகிறனாலையும் இந்த அல்சர் வரும். ஹீட் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படி தெரியுமா? நம்முடைய உணவு வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான வெப்பத்தை தரக்கூடியது, அளவுக்கு அதிகமான வலிமை, ஆற்றல். இப்போ வந்து எது ஆற்றல் அப்படின்னா அளவுக்கு அதிகமான வெப்பத்தை, வெப்பம் தான் ஆற்றல், வெப்பம் தான் ஆற்றல். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்குல்ல, இது நமக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றலை தருகிறது, அது வெப்பத்தை தருகிறது, தரக்கூடிய உணவு இது. அந்த வெப்பத்துலேயும் இது புண்ணாக மாறும். அப்புறம் அதில் வந்து காரம், மசாலா இது எல்லாமே இருக்குது. அப்புறம் அளவுக்கு அதிகமான சூட்டை தரக்கூடியது, அதனால இது புண்ணு வருது. இந்த முடியெல்லாம் கொட்டுறதுக்கு என்ன காரணம்? சூடு. அப்போ நம்ம எந்த உணவுகளை தவிர்த்தால் உங்களுக்கு அல்சரை தவிர்க்கலாம், தலைமுடி கொட்டுறதை தவிர்க்கலாம், பற்கள் விழுவதை தவிர்க்கலாம், எல்லா நோய்களையும் தவிர்க்கிறதுக்கு உணவில் நாம் இப்போ உணவில் பண்ண தப்புனால் தான் நமக்கு இந்த நோய்கள் எல்லாமே வருது. அல்சர் முதற்கொண்டு சுவாச கோளாறு, ஆஸ்மா, எல்லா நோய்களும் வருது. அப்போது நீங்கள் உணவில் பண்ணுற தப்பை திருத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அல்சர் வராது.
மருந்து மூலமாக என்றைக்கும் நீங்கள் தீர்வு தேடாதீங்க. நம்ம தவறான உணவுகளை சாப்பிட்டனால தான் நமக்கு நோய் வந்தது அப்படின்னா, அந்த தவறான உணவு எது? அதை நீங்கள் தவிர்த்து விட்டாலே போதும். அப்படின்னா அந்த தவறான உணவு எதுன்னு நான் சொல்கிறேன். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இதுதான் அந்த தவறான உணவு. அப்புறம் மசாலா உணவு, மசாலா பொருட்கள், இதுதான் அந்த தவறான உணவு. இந்த இப்போ நான் சொன்ன உணவு எல்லாமே காரம், மசாலா இதெல்லாமே இருக்குது. அந்த வகையிலையும் இது அல்சரை ஏற்படுத்தும், ஏனைய உணவுகளை ஏறி பிற நோய்களையும் ஏற்படுத்தும். அதுபோல் இது வெப்பம் நிறைந்த உணவு, ரொம்ப உஷ்ணம் தருகிற ஒரு உணவு. அந்த வகையிலையும் இந்த புண்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஹீட்டாக ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா அப்போவே பார்த்தீங்கன்னா புண்ணெல்லாம் வர ஆரம்பிச்சிடும் அந்த ஹீட்டுங்கிற. அப்போது நம்ம உடல் வெப்பநிலையை எப்போவுமே ஒரு அளவோடு வச்சிருக்கிற உடல் வெப்பநிலை, அது மாதிரி இந்த மாதிரி புண்கள் வருவதற்கும் வாய்ப்பு அளிக்காத ஒரு உணவு. நீங்கள் எதை தவிர்த்து, தவறான உணவு தான் நோய்களுக்கு காரணம் அப்படின்னா, தவறான உணவு எது? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இதுதான் தேன், இதுதான் வந்து தவறான உணவு. அப்புறம் மசாலா. இதை தவிர்த்து விட்டு நீங்கள் பிற உணவுகளை சாப்பிடுங்க. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இந்த உணவுகளை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்க. உப்பு சேர்க்கக்கூடாது. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உப்பு இல்லாமல் இருந்தோன்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்து மேலே நம்மளால் ஒட்டி வாழ முடியாது. உப்பால் தான் உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை சாப்பிட்டனால தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே உருவாச்சுது. இது இந்த அதாவது ஒரு செயற்கை உணவு. உப்புங்கிறது என்னது? உப்பால் தயாரிக்கப்படுகிற, உப்பு போட்டு சமைக்கப்படுகிற உணவு வந்து ஒரு செயற்கை உணவு. அந்த செயற்கை உணவு தான் ஒரு செயற்கையான மனப்பான்மையை, செயற்கையான ஆசைகளை ஏற்படுத்துகிறது. பேராசை, பேராசைங்கிறது ஒரு செயற்கையான ஆசை, ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை, இதெல்லாம் செயற்கையான ஆசை. அந்த செயற்கையான ஆசை நாம் சாப்பிடுகிற இந்த செயற்கையான உணவால் தான் வருது. செயற்கையான சுவை இந்த உணவால் தான் வருது. அதனால தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஒரு செயற்கையான உலகம், செயற்கையான ஆசைகளால் உருவான உலகம், இயற்கையான ஆசைகள்லாம் கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் உப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள் எது? உப்பு சேர்த்து ஒரு காய்கறி பொரியல் அந்த மாதிரி ஏதாவது கூட சாப்பிடுங்க. ஆனால் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இந்த உணவுகளை தவிர்த்து விட்டால் உங்களுக்கு உடல் வெப்பநிலை அளவுக்கு அதிகமாக போகாது, குறைஞ்சிரும். அதுவே உங்களுக்கு அல்சர் வராது, வாயில் புண்ணு வராது. அது நம்ம எப்போவுமே மருந்தை தேடி போகக்கூடாது. ஒரு நிரந்தரமான தீர்வு. உணவில் தான் தப்பு பண்ணோம், தவறு நாம் உணவில் தான் செஞ்சோம். தப்பான உணவில் சாப்பிட்டனால தான் நமக்கு வந்து அல்சர் மட்டும் கிடையாது, எல்லா நோய்களும் வந்தது. அப்போ நம்ம உணவுகளில் நாம் செய்த தவறுகளை திருத்தி விட்டால் அவ்வளோதான், நோய்கள் வராது. அல்சர் மட்டும் இல்லை, எந்த ஒரு நோயுமே வராது, முடி கொட்டாது. இது வந்து அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இதை வந்து பரிசோதனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து உடனே ஒரு வாரத்தில் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். செலவே இல்லாதது. உணவை மாற்றுங்க. ஆனால் அதுக்கு மன உறுதி தேவை. நான் சொல்கிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாதா? பேக்கரி உணவுகளை சாப்பிடக்கூடாது. வெள்ளைச்சீனி, மைதா, இந்த மாதிரி உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது.
காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இந்த உணவுகளை மட்டும் தான் சாப்பிடணும். காளான் சாப்பிடணும். இந்த உணவு நான் எதை சாப்பிடணும்னு அதை சொல்கிறேன்னா அந்த உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. அதில் உப்பு கூட சேர்த்துக்கோங்க. உப்பு கூட சேர்த்துட்டு இந்த இயந்திர தற்காலிகமாக தான் உப்பு எப்போவுமே நம்ம வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் அது நமக்கு தேவை. அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தோடு நம்ம பொருந்தி வாழ முடியும். அப்போ ஆனால் தொலைநோக்கு சிந்தனைப்படி பிற்காலத்தில் கண்டிப்பாக நம்ம உப்பை தவிர்த்தே ஆகணும். இதை பண்ணிட்டாலே உங்களுக்கு அல்சர் சரியாயிடும், உடல் பருமன் சரியாயிடும், ஆஸ்மா சரியாக போயிடும், ஆஸ்மா குணமாயிடும், முடி கொட்டுறது நின்று போய்விடும், பல்லு விழுவது, பல்லு விழுது, பற்கள் சம்மந்தமாக எனக்கு கூசுது, ஆடுது. இப்போ அல்சர் வந்துருச்சுனால என்ன ஆகும்னா பல்லு ஆட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா உணவு செரிமான மண்டலம்லாம் புண்ணாக கிடக்குது. நீ வந்து தொடர்ந்து நீ வந்து இந்த அல்சர் வருவதற்கு காரணமாக இருக்கிற உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற, நீ உன்னை திருத்திக்கவே மாட்டேங்கிற, பல்லு இருக்க போய் தானே நீ சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி பற்கள் விழ வச்சிடுறேன். அப்போ நீ எப்படி சாப்பிடுன்னு பார்க்கலாம். இங்கே எல்லாமே இப்போ அல்சராக இருக்குது, நீ அதை பற்றி கவலையே படாமல் உன் பாட்டுக்கு நல்ல மசாலா உணவு, மீன், முட்டைன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற. எனக்கு மேலும் வலிக்குது, நீ இந்த பல்லு இருக்க போய் தானே சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பற்களை விழ வைத்து விடுகிறேன் என்று பற்களை விழ வைத்துரும். அல்சர் வந்துச்சுன்னா பற்கள் விழ ஆரம்பிச்சிடும். ஒட்டு மொத்தமாக உணவு செரிமான மண்டலமே அவ்வளோதான், ஃபெயிலியர். உணவு செரிமான மண்டலம் தான் அந்த பற்கள். பற்கள் இருந்தால் தான் நம்மளால் சாப்பிட முடியும். அதனால் பற்கள் விழுந்துடும், அவ்வளோதான், டோட்டலாக ஃபெயிலியர் ஆயிடும். நீ அதுக்கப்புறம் சாப்பிடவே முடியாது. அதனால் வந்து நான் சாப்பிடாம இருக்கிறத விட நான் சொல்கிற உணவுகளை சாப்பிடலாமே. நீ வந்து இதெல்லாம் என்னால் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அரிசியெல்லாம் எப்படி, சோறெல்லாம் எப்படி சாப்பிடாம இருக்கிறது, மீன், முட்டை, மாமிசம் இதெல்லாம் எப்படி சாப்பிடாம இருக்கிறது, பேக்கரி உணவுகள்லாம் எப்படி சாப்பிடாம இருக்கிறது. அதை நீ சாப்பிட்டா என்ன ஆகும்னா நீ அல்சர் வரும், நரம்பு தளர்ச்சி வரும், கடைசியில் பற்கள் விழுந்து போயிடும், கடைசியில் சாப்பிடவே முடியாத நிலமை ஒரு 60 வயசில் வந்துடும். அதுக்கு பதிலாக வாழ்நாள் முழுதும் சாப்பிடுவதற்கு நான் ஒரு வாய்ப்பு சொல்கிறேன். ஆனால் நீ சில உணவுகளை சாப்பிடக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், மைதா உணவு, அப்புறம் பேக்கரி உணவு, மசாலா உணவுகள் இதெல்லாம் சாப்பிடாதீங்க. இதை நிறுத்திவிட்டால் உங்களுக்கு வந்து என்னாகும், பற்கள்லாம் உறுதியாக மாற ஆரம்பித்து விடும், புண்கள் சரியாக வந்துடும், ஹீட் வந்து குறைஞ்சிரும். மே மாதமாக இருந்தாலும் உங்கள் உடம்பு குளிர்ச்சியாக இருந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், குளிரும். நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிரும் மே மாதம். இந்த நம்ம மே மாதம் இவ்வளோ ஹீட்டாக ஏன் இருக்குது, ஏன் வந்து ஃபேன் இருந்தால் தான் இருக்க முடியுது, ஏசி இருந்தால் தான் ஏன் இருக்க முடியுதுன்னா, நாம் சாப்பிட்ற உணவு அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தை தருது. அதனால தான் நமக்கு வந்து இரவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்குது, அனலாக இருக்குது. அதுவே நீங்கள் உணவு சரியான உணவை சாப்பிட்டீங்கன்னா, நான் சொல்கிற உணவை சாப்பிட்டீங்கன்னா, இந்த மே மாத வெயிலெலாம் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது குளிர ஆரம்பிச்சிடும். அந்த அந்த உடலில் உள்ள வெப்பநிலையினால் தான் நமக்கு வந்து ஹீட்டாக இருக்கிறதுக்கு காரணமே. அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. உங்கள் உடம்புல அல்சரும் சரியாயிடும், சுவாச கோளாறு, உடல் பருமன், முடி கொட்டுறது, பற்கள் விழுவது, இன்னும் ஏனைய அனைத்து நோய்களுமே சரியாயிடுங்க. சுகர் சரியாயிடும்.
அதனால் நான் சொல்லுகிற உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு எல்லா நோயுமே சரியாயிடும். அப்படிப்பட்ட உணவு தான் நான் சொல்கிறேன். உணவு மூலமாகவே தீர்வு. மருந்தை தேடி போக தேவையில்லை. ஏன்னா எதனால் நோய் வந்தது? தவறான உணவுகளை சாப்பிட்டதால தான் நோய் வந்தது. அப்புறம் என்ன ஆக ஏன் மருந்தை தேடி போகிறாங்கன்னா, தவறான உணவுகளுக்கு அடிமையாயிட்டாங்க மனிதர்கள். சோறு சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது, அது தப்பு தான், நோய்களுக்கு அதான் காரணம். சோறு சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது, நான் அதனால் எனக்கு அடிமையாயிட்டேன், சோத்துக்கு நான் அடிமையாயிட்டேன். அப்போ என்னால் அடிமைத்தனத்தை விட முடியாது, என் நோயையும் குணப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு தான் மருந்து கொடுக்குறாங்க. மருந்து வந்து அதுக்கு தான் கொடுக்குறாங்க. என்னால் இப்போ எனக்கு வந்து சிகரெட் பிடிக்காமல் என்னால் இருக்க முடியாது. இப்போ எனக்கு கேன்சர் வந்துருச்சு, சிகரெட் பிடிக்காமல் என்னால் இருக்க முடியாது, அதனால் நான் சிகரெட் பிடிச்சிக்கிட்டே இருப்பேன், என் நோயும் குணமாகணும், அதுக்கு தான் மருந்து. அதனால் நான் அல்சர் மசாலா உணவுகளை சாப்பிடுவேன், அல்சருக்கு காரணமான மசாலா உணவுகளை சாப்பிடுவேன். அல்சர் தான் மலச்சிக்கலுக்கு காரணம். மலச்சிக்கல்னால என்ன ஆகும்? உடம்பு இன்னும் ஹீட் ஆகும், இன்னும் அல்சர் வரும், உடல் பருமன் அதிகமாகும், தலைவலி வரும், இப்படி பல பற்கள் விழ ஆரம்பிச்சிரும், இப்படி பல பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிரும். அதனால் அது அப்போ இவ்வளோ பிரச்சனைகளுக்கு காரணமான அந்த மசாலா உணவு, அரிசி உணவு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது. நான் இதுக்கெல்லாம் அடிமை ஆயிட்டேன். அதனால் நான் இதை சாப்பிடணும். அதே நேரத்தில் எனக்கு என் நோயெல்லாம் குணமாகணும், அல்சர்லாம் குணமாகணும், அதுக்கு தான் மருந்து. அப்போது உன்னால் வந்து அல்சர் நோய் வருவதற்கு காரணமான உணவுகளை சாப்பிடாமல் இருந்துவிட்டால், அந்த மன தைரியம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு மருந்தே தேவையில்லை. எல்லா நோய்களுக்குமே நமக்கு மருந்து தேவையில்லை. நோய்களுக்கு காரணமான உணவுகளை தான் நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன். அல்சர் மட்டும் இல்லை, ஏனைய அனைத்து நோய்கள் வருவதற்கு காரணமான உணவுகளை தான் நான் இங்கே வந்து பட்டியலிட்டு சொல்லியிருக்கேன். அதை தவிர்த்து விட்டால் அல்சர் மட்டுமல்ல, அனைத்து நோய்களையுமே நீங்கள் வரவிடாமல் தடுத்துடலாம். நான் சொல்கிறத நீங்கள் எப்படி நம்புறது? நான் வந்து என்கிட்ட நான் இதை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் அதைத்தான் நான் சொல்கிறேன். புத்தகம் படிச்சுக்கிட்டோ அல்லது நான் சொல்லலை புத்தகத்தில், இது வந்து சுய அனுபவத்தில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். என்னுடைய அனுபவத்தில் நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் இதைத்தான் பின்பற்றுகிறேன். நான் பின்பற்றக்கூடியது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நீங்கள் இதை ஒரு வாரம் நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா ஒரு வாரம் கடைபிடிச்சு பாருங்கள். நான் சொல்கிற உணவுகளை சாப்பிடுங்க. நான் சொல்கிற எதை சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறேனோ அந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடாதீர்கள். ஆனால் ரொம்ப கஷ்டம், சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்கு நிறைய ஒரு உணவு கட்டுப்பாடுங்கிறது வந்து எல்லாராலையும் கடைபிடிக்க முடியாது. அது அவங்க வந்து நேர்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், உண்மை எளிமையாக வாழணும், ஆடம்பரமாக வாழ்கிறது இதெல்லாம் இருந்துச்சுன்னா நான் சொல்கிற உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் சொல்கிற உணவு உங்களை எளிமையாக மாற்றிவிடும், எளிமையானவராக மாற்றிவிடும், அதனால் மென்மையானவராக மாற்றிவிடும். அந்த மாதிரி ஒரு நல்ல பண்பு உடையவர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி நான் சொல்கிற உணவுகளை சாப்பிட முடியும். நீங்கள் வந்து பண்புகளில் நீங்கள் சரியில்லை, அப்புறம் மதுபானம்லாம் இருந்தக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, ஒரு தீய பண்போடு இருக்கீங்க, ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு வன்முறை உணர்ச்சியோடு இருக்கிறீங்க, மென்மையானவராக இல்லை, எளிமையானவராக இல்லை, உங்கள்கிட்ட நல்ல பண்புகள் இல்லை, இரக்கம் இல்லை, அப்படிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற உணவுகளை உங்களால் பின்பற்ற முடியாது. அப்படி பின்பற்ற முடியாமல் போகிறதுனால உங்களுக்கு தான் தீமை, உங்களுக்கு தான் நோய் ஆபத்து நிறைய வரும்.
தீய குணங்கள் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்குது. ஆடம்பரமாக வாழணுங்கிற நினப்பு, பிறரை அடிமைப்படுத்தியாவது ஆடம்பரமாக வாழ்ந்து விட வேண்டும் என்கிற அந்த நினைப்பு தான் நோய்கள் வருவதற்கு காரணமாக இருக்குது. அதனால் வந்து எளிமையாக வாழணும், போதுங்கிற அந்த மனப்பான்மையோட நல்ல பண்பு, ஒழுக்கம், கட்டுப்பாடு, உடல் ஆரோக்கியம் தான் எனக்கு முக்கியம். அதுக்காக நான் எதை வேணாலும் தியாகம் செய்ய தயாரிக்கிறேன், தீய உணவுகளை சாப்பிடாம இருப்பேன். அந்த மாதிரியான ஒரு ஒரு தைரியம் உடவர்கள் தான் கட்டுப்பாடு நிறைந்தவர்களால் மட்டும்தான் நான் சொல்லுகிற உணவுகளை உங்களால் பின்பற்ற முடியும். ஒரு வாரம் பின்பற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் சொல்லுங்கள், நான் சொல்கிற இதை நீங்கள் மறுத்து பாருங்கள். இதெல்லாம் வந்து சில வருடங்களாகவே நான் இதை பின்பற்றி வருகிற ஒரு உணவு முறை. அதைத்தான் நான் உங்கள் முன் பரிந்துரைக்கிறேன். உங்களுக்காக நான் அதை பரிந்துரைக்கிறேன்.